நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது NEWS 20 D Tamil உண்மை செய்திகள். இன்று அதிகாலையில் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் விருதுநகர் நோக்கி தாய்ப்பால் சேவை பயணம் அமிர்தம் டிரஸ்ட் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தாய்ப்பால் சேவை மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அமிர்தம் டிரஸ்ட் மூலம் திண்டுக்கல்லிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர் பகுதிகளில் இருக்கும் தாய்மார்களிடமிருந்து தாய்ப்பால் தானமாக பெற்று அதை விருதுநகர் அரசு மருத்துவமனையில் வழங்குவதற்காக இன்று கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் அதிகாலையிலேயே எங்களது சேவை பயணம் தொடங்கியது. காலை 5 மணிக்கு தொடங்கிய சேவை பயணம் மதியம் 3 மணி அளவில் நிறைவு பெற்றது. மொத்த சேவை பயணம் தூரம் 321 கிலோமீட்டர். அரசு மருத்துவமனையில் தாய்ப்பாலுக்காக காத்திருக்கும் பிஞ்சு குழந்தைகளின் முகத்தை பார்க்கும் பொழுது இதற்காக நாங்கள் மேற்கொண்ட சிரமங்கள் பெரிதாக தோன்றவில்லை. NEWS 20 D Tamil செய்திகளுக்காக ஆசிரியர் தினேஷ்குமார். உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NEWS 20 D Tamil செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.